Izat channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நம் முன்னோர்களுக்காக பரணி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வழிபாட்டை மகாலயபட்ச காலத்துல நம்ம செய்வோம். இதை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், இந்த தீபம் ஏற்றுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய மகாலயபட்ச நாட்கள் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மகாலயபட்ச பதினைந்து நாட்கள்ல வரக்கூடிய பரணி நட்சத்திர வழிபாட்டை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அந்த நாள்ல முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்காக ஒரு தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும்.
Izat channel,
எதற்காக இந்த தீபத்தை நம்ம பரணி நட்சத்திரத்தன்று ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பரணி நட்சத்திரமானது யம தர்மராஜாவுடைய நட்சத்திரம். மகாலயபட்சம் பதினைந்து நாளில் உங்களால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் இந்த மகாலயபட்ச நாளில் முன்னோர்களுக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை பரணி நட்சத்திரம் அன்று செய்வதனால் நம் குடும்பத்திற்கு பித்ருக்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய சாபம் போன்றவை விலகி வம்சமானது விருத்தியாகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த தீபத்தை எந்த நாள்ல ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், அதே போல இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய தானம் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமையான இன்று மாலை ஆறு மணி ஒன்பது மணிக்கு பரணி நட்சத்திரமானது தொடங்குது. மறுநாள், அதாவது நாளை பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி வரை இந்த நட்சத்திரமானது இருக்குது. இந்த வழிபாட்டை மாலை நேரத்துல மேற்கொள்வதுதான் சிறப்பு. அதனால வியாழக்கிழமை மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பிறகு ஒரு தீபத்தை நாம் வீட்டிலேயோ அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திலேயோ ஏற்றலாம். தீபத்தை வீட்டில் ஏற்றுவதாக இருந்ததுன்னா வியாழக்கிழமை மாலை ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு மேலாக நிலைவாசல்ல பெரிதாக ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி மறைந்த உங்களுடைய முன்னோர்களை எல்லாம் ஒரு நிமிடம் மனதிற்குள் நினைத்து மனதார அவர்களை வணங்கி நீங்கள் வீட்டிற்குள் வர வேண்டும். இந்த தீபமானது கிழக்கு திசை நோக்கி நிலைவாசல்ல ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு.
எண்ணெய் இருக்கும் வரை இந்த தீபமானது எரிய வேண்டும். பிறகு அந்த தீபம் தானாகவே குளிர்வது நல்லது. இந்த தீபத்தை ஒரு சிலர் வீட்டில ஏற்றுவதற்கு சங்கடப்படுவீர்கள். அதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. மிக முக்கியமாக இந்த தீபத்தை கட்டாயமாக நிலைவாசலுக்கு பக்கத்துல தான் ஏற்ற வேண்டும். ஒருவேளை இந்த தீபத்தை வீட்டில் ஏற்ற சங்கடமாக இருப்பவர்கள் வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முன்னோர்களை நினைத்து தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெறும் விதமாகவும் தீபத்தை ஏற்றி வைத்து மனதார அவர்களை பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த தீபத்தை நாம் வீட்டில் ஏற்றுவதன் மூலம் வீட்டில துர்மரணங்கள் நடக்காது, விபத்துக்கள் நடக்காது, வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய வீட்டில் சிறு வயதிலேயே யாரேனும் இறந்திருந்தால் அவர்களை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினால் அவர்களது ஆத்மா சாந்தி அடையும். முன்னோர்களுடைய வாழ்த்தும் ஆசிர்வாதமும் நம் குடும்பத்திற்கு வந்து சேரும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கு வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் மிக சுலபமான ஒரு தீர்வானது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏற்கனவே இந்த மகாலயபட்ச காலத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு, ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. எல்லா நாட்கள்லையும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரையும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் செய்வது சிறப்பு. மற்ற நாட்கள்ல செய்ய முடியவில்லை என்றாலும் கூட இந்த பரணி நட்சத்திரத்தன்று அன்னதானம் செய்வது சிறப்பு. யாராவது பசியோடு இருக்கக்கூடிய உங்களால் முடிந்த வரை ஐந்து பேருக்கோ இரண்டு பேருக்கோ அல்லது ஒருவருக்கோ உங்கள் கையால் இன்று சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர்களுடைய பசியை ஆற்ற வேண்டும். இரண்டாவதாக வஸ்திர தானம், தானியங்களை தானம் செய்யலாம். இது போன்ற தானியங்களை நாம் வஸ்திரங்களை தானம் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள்.
Channel.
அதனால இந்த நாள்ல யமதர்மராஜனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாள்ல உங்களால் முடிந்த அளவிற்கு தானம் செய்து உங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபடுங்கள். தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய வாழ்வு பிரகாசமான வாழ்வாக மாறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.